குருஷேத்திர போரில் கர்ணன் மேல் அர்ஜுனன் அம்புமழை பொழிந்தும் கர்ணன் மரணமடையவில்லை. அவன் செய்த தர்மம் காப்பாற்றுகிறது. தர்மம் தலைகாக்கும் என்ற சொல்லிற்கு இலக்கணம் இது. இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் கர்ணனிடம் அந்தணன் வேடத்தில் கண்ணன் வந்துதானம் கேட்கிறான். எல்லா உயிரையும் காக்கும் கடவுளே கர்ணனின் உயிரை எடுக்கப் போகிறான். ஐந்து பேரால் கைவிடப்பட்ட கர்ணனை ஆறாவதாக காப்பாற்ற கண்ணன் வரவில்லை. இந்த யுத்த பூமியில் தானம் வாங்க வந்தது இறைவன் என்று கர்ணன் புரிந்து கொண்டான். நேரெதிரே அர்ஜுனனின் தேரில் கண்ணனை காணவில்லை. செய் புண்ணியத்தை தானமாக கண்ணன் கேட்டான். செய் புண்ணியமென்றால் இதுவரை செய்த, இப்போ செய்யப் போகிற புண்ணியம் என்று அர்த்தம். அந்த காலத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியனென சத்தியம் செய்து கொடுப்பார்கள். இங்கே நீர் இல்லாததால் இரத்தத்தால் தானம் செய்தான் கர்ணன். உடனே விஷ்ணுவாக காட்சி கொடுத்தான். கோடிக்கணக்கானோர் பகவானைக் காண காத்திருக்க, எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததே என்று நினைத்தான் கர்ணன். கண்ணன் கொடுக்க வரவில்லை. வாங்கத்தான் வந்தான். கொடுத்து கொடுத்து சிவந்த கர்ணன் கை கண்ணன் கைமேல் பட்டதும் கொடுக்க வேண்டுமென்ற எண்ணம் கண்ணனுக்கு வந்தது. என்ன வேண்டுமென்று கண்ணன் கேட்க, அடுத்த பிறவி இருந்தால் யாரென்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத இதயம் கொடு என்றான். கடவுளையே கொடுக்க வைத்தவன் கர்ணன்.